இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த தலைப்பு ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்கும். ஆனால் இது வந்து பாரம்பரிய முறையில் பார்த்து வரக்கூடிய ஒரு முறை தான். இது ஜோதிடத்தில் உள்ள ஒரு முறை தான். இது முறைனா எத்தனையோ வித அதில் சொல்லப்பட்டுள்ள சூட்சும அமைப்புகளில் இது ஒன்று. இது பெரும்பாலும் பலருக்கு தெரிஞ்ச அமைப்பு இருக்குது, சிலருக்கு தெரியாத அமைப்பில் இருக்கும். வீடு கொடுத்த கிரகம் அப்படிங்கிறது. இந்த தலைப்பை பார்க்கும்போது உங்களுக்கு இது வீடு, வண்டி, வாகனம், அந்த வீடுடைய யோகம், அதை பற்றி குறிப்பிடக்கூடியதா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுதலாம். நிச்சயமாக அதை பற்றியது கிடையாது. காரணம் என்ன காரணம் கேட்டுட்டிங்கன்னா, இந்த தலைப்பே வந்து மாறுபட்ட அமைப்பில் வர்றது, வேற ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொந்த வீடுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கக்கூடிய வீடுகள் அமைப்புன்னு இருக்குது. வீடுகள் அதாவது ஒவ்வொருத்தருடைய ராசி கட்டத்தில் கோச்சாரத்திலையும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது ஒவ்வொரு ராசியிலையும் போயிருக்கும். அப்போது அந்த ராசி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ராசியின் அதிபதி எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத வச்சு சொல்லக்கூடியது அந்த வீடு கொடுத்த கிரகம் அப்படிங்கிறது. இவர்கள் இருந்த அந்த வீடு, ராசிங்கிறது தான் வீடுன்னு சொல்லுவோம் பாரம்பரிய முறையில். அப்போது இந்த ஒரு கிரகம் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி எந்த நிலையில் இருக்காரோ அதை பொறுத்து இந்த நிற்கக்கூடிய கிரகத்துடைய பலன்கள் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய அமைப்பு. அதைத்தான் பார்க்க போகிற விரிவாக. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரக அமைப்புகள் உண்டு. அதே போல் ஒவ்வொருத்தருடைய லக்னத்தை பொறுத்து அந்த கிரகங்கள் வரக்கூடிய வீடுகள் அமைப்பை பொறுத்து அவங்களுக்கு அந்த பலன்கள் மாறுபடும். மேச லக்னம் என்றால் அங்கே வந்து செவ்வாய் லக்னாதிபதியாக வர்றாரு, 2 கூடையவராக வரக்கூடியவர் சுக்கிரன், அடுத்து 3 கூடையவர் புதன், இந்த அமைப்பில் வரும். மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே குடும்பஸ்தானாதிபதி அப்படிங்கிற அமைப்பில் வரக்கூடியவர் சுக்கிரனே இருக்கார், அவரே வந்து களத்திரக்காரகனாக வர்றாரு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் காரக அடிப்படையில் சகோதர காரகராக வர்றாரு. புதன் அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இருந்தாலும் பாவக ரீதியாக காரக அடிப்படையில் அவருக்குள்ள காரகங்கள் பல உண்டு. நாம் உறவு காரகங்களில் எடுத்துக்கிட்டு கூட சொல்லலாம். அதில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தாய்மாமனுக்குரிய காரகராக அவர் வர்றாரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்க்கு காரகராக வர்றாரு, 4ஆம் வீட்டு அதிபதியாக வர்றாரு, ப்ளஸ் தாய்க்கும் காரகராக வர்றாரு. சூரியன் தந்தைக்கு காரகராக வர்றாரு, 5ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறப்போ இந்த பாவக அடிப்படையில் பார்க்கும்போது அவர் புத்திரஸ்தானத்தின் அதிபதியாக மேசத்துக்கு வருவார். மேசத்துக்கு புத்திரஸ்தானாதிபதி, ஆனால் அவர் வந்து தந்தைக்கு காரகர். மீண்டும் பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடு வரும்போது அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போது அந்த வீடு கொடுத்த கிரகம் அப்படின்னு சொல்கிற அமைப்பை ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய இயற்கை தன்மையில் எங்கெங்கே இருந்தால் வலு பெறக்கூடிய அமைப்புலையும் வலு குறையக்கூடிய அமைப்புலையும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுடைய சொந்த வீட்டில் இருந்தால் ஒரு வலிமை உண்டு, உச்ச வீட்டில் இருந்தால் ஒரு உச்சபட்சமான ஒரு வலிமை உண்டு, நீச வீட்டில் முழுமையாக வலிமை குறைந்த அமைப்பு இருக்குது. அதே மாதிரி நட்பு வீட்டுகளில் ஒரு சிறப்பான அமைப்பில் இருக்கும். அது ஆட்சிக்கு அடுத்த நிலையாக நட்பு வீடு இருக்குது. இந்த பகை வீடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து சிறப்பான அமைப்பு இல்லை. நீசத்துக்கு ஒரு படி முன்னே இருக்கக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கலாம் பகை வீடு. சில வீடுகளில் சில கிரகங்கள் சமமாகும். இப்போ இதை சொல்கிறது காரணம், உங்களுக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லக்னம் முக்கியம். லக்னத்தில் உள்ள கிரகங்கள் அதை அந்த இடத்த ஆக்கிரமிக்க அமைப்பில் இருப்பாங்க. குறிப்பாக ராகு கேதுக்கள் போன்ற நிழல் கிரகங்கள், சொந்த வீடு இல்லாத சாயா கிரகங்கள் அதை முழுமையாக ஆக்கிர அமைப்பு வருவாங்க. மேலும் லக்னத்தை ஒருத்தருடைய வலுவை பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்திலேருந்து அவருடைய குணநலன் ஃபுல்லாக முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தை வச்சே நம்ம தீர்மானிக்கிறோம். அப்போது லக்னம் எந்த அமைப்பில் இருக்குங்கிறத பார்க்கும்போது லக்னத்தில் உள்ள கிரக அமைப்பு, அடுத்தது லக்னாதிபதியுடைய தன்மை, அதோடைய அவர் இருக்கக்கூடிய அமைப்பு பார்க்குறோம். இப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி எங்கே இருக்கார், அவர் ஆட்சி பெற்றிருக்காரா, உச்சம் பெற்றிருக்காரா, நீசம் பெற்றிருக்காரா, பகை பெற்றிருக்காரா, சமம் பெற்றிருக்காரா, அவர் சேர்க்கப்பட்ட கிரகங்கள் அவர் லக்னத்துக்கு சுபரா பாவரா, அவர் வாங்கிய சார அமைப்பு எப்படி, இத்தனையும் நாம் பார்த்தா பலன் சொல்கிற அமைப்பு வரும் பாரம்பரிய ஜோதிட முறையில். இப்போது அதோட சேர்த்து அந்த லக்னாதிபதி இருந்த வீட்டுக்குடையவர் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் இந்த வீடு கொடுத்த கிரகம்னு சொல்கிறது. இது சொல் வழக்கத்தில் பாரம்பரியமாக தொடர்ந்து ஜோதிடத்தை பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. வீடு கொடுத்த கிரகம், அவனுக்கு அவன் வீடு கொடுத்த கிரகம் எங்கே இருக்குது, அவன் வலிமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல் வழக்கத்தில் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த லக்னாதிபதியை உதாரணமாக எடுத்தால் அவர் இருந்த வீட்டின் அதிபதி எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பொறுத்து தான் லக்னாதிபதி பலன் தரக்கூடிய அமைப்பில் இருப்பார். இது லக்னத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு அடுத்த நிலையாக நாம் ஒரு பார்க்கணும்னா சுக்கிரனை பார்க்கணும். இப்போ ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா நிச்சயமாக சுக்கிரன் நல்லா இருக்கணும் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அது இயற்கையானது தான். அது சுக்கிரன் வந்து களத்திர காரகன், அவரும் பார்க்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதியும் நல்லா வலுப்பெற்ற அமைப்பில் இருக்கணும். இது குடும்பாதிபதி இப்போ இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொது கணக்கு. ஆனால் சுக்கிரன் நீசமடைந்திருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் வந்து 6, 8, 12 மறைந்திருந்தாலும் ஒருவருக்கு அந்த சுக்கிரனானவர் இருந்த வீட்டுக்குடைய அதிபதி சிறப்பான அமைப்பில், குறிப்பாக லக்ன கேந்திர திரிகோணங்கள் இருந்துட்டால் அவருக்கு திருமண அமைப்பு வரும். இது சுக்கிரன் வகையில் எந்த பாதிப்புகளையும் பெரிதாக தர்ற அமைப்பில் இருக்காது. அவருக்கு திருமணம்ங்கிற அந்த காரகத்துக்குள்ள விஷயத்தை நடத்துறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் செய்யலாம். கண்டிப்பாக அவருக்கு கைகூடக்கூடிய அமைப்பு. இது ஒரு பாயிண்ட், இது ஒரு சூட்சும விஷயங்கள்.
அதே நேரம் அந்த சுக்கிரன் இருந்த வீட்டுக்குரியவன் லக்னத்து கேந்திரங்களுக்கு இல்லாமல், திரிகோணத்தில் இல்லாமல் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிட்டா அவருக்கு திருமண அமைப்பில் பெரிய ஒரு யோகம் இல்லை, திருமண யோகம் இல்லை. திருமணம் நடக்கலாம், அதற்கு பிறகு நிலைக்காத தன்மை ஏற்படுத்திடும். இது வந்து ஒரு முறை ஏற்படக்கூடிய திருமணம் அல்ல, மீண்டும் மீண்டும் அவருக்கு திருமணம் ஏற்படக்கூடிய. ஏன்னா இது மூல நூல்களில் கூறப்பட்டுள்ள விதி. சுக்கிரன் இருந்த வீட்டுக்குடையவன் லக்ன கேந்திரங்கள் இருந்தால் அவருக்கு திருமணம் உண்டு, திருமண அமைப்புகள் நிச்சயம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். திரிகோணத்தில் இருந்தாலும் உண்டு. சுக்கிரன் இருந்த வீட்டுக்குடையவன் லக்னத்துக்கு மறைவு பெற்ற ஸ்தானங்கள்ல இருந்தால் அவருக்கு திருமண அமைப்பு சிறப்பில்லை. திருமணம் நடைபெற்றாலும் அது நிலைக்காத்தன்மை ஏற்படும், பிரிவினை ஏற்படலாம். கணவன் அல்லது மனைவிக்கு கண்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். பிரிவினை ஏற்பட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடைபெறலாம். அதுவும் மேலும் மேலும் நிலைக்காத தன்மையை ஏற்படுத்தணும், பிரிவினை ஏற்படுத்த அமைப்பில் இருக்கும். இதுபோல தான் ஒவ்வொரு தன்மைக்கும் உண்டு. குழந்தையை எடுத்துக்கொண்டோம்னா குரு இருந்த வீட்டுக்குடையவர் நல்ல அமைப்பில் இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும். குருவை பார்க்குறோம், ஐந்தாம் வீட்டை பார்க்குறோம். ஆனால் குரு இருந்த வீட்டு அதிபதியுடைய தன்மையை பார்க்கணும். அதே போல் அப்போ புத்திரருடைய அமைப்பை நாம் தெளிவாக சொல்லலாம். அதே போல தான் சகோதரக்காரகன் சொல்லக்கூடிய இந்த செவ்வாயுடைய அமைப்பு. அதே போல் பாவக அமைப்புலையும் நாம் மறுபடி சொல்லலாம். சூரியன் இருந்த வீட்டுக்குடியவனுடைய வைத்து தந்தை தந்தை அமைப்புகளை சொல்லலாம். சூரியன் இருந்த வீட்டுக்குடியவன் நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் தந்தை இருந்தாலும் தந்தையோடு உறவு நிலை சிறப்பாக இருக்கும், தந்தை வழியால் இவருக்கு ஆதாயம் உண்டு. அந்த வகையில் சூரியன் இருந்த வீட்டுக்குடியவன் சூரியன் உச்சமே பட்டிருந்தாலும் சூரியன் இருந்த வீட்டுக்குடியவன் மறையப்படும் போது அவருக்கு சிறப்பான பலன்கள் இல்லை. அதே போல தான் சந்திரன் இருந்த வீட்டுக்குடியவன் அவருக்கு லக்ன கேந்திரங்களில் திரிகோணங்களில் இருந்தால் சிறப்பான அமைப்பு. இல்லை மாறுபட்ட தன்மையில் உங்களுக்கு லக்னத்துக்கு 6, 8, 12 துர்ஸ்தானங்களில் மறைவு பெறும்போதும் அவருக்கு தாய் இருந்தாலும் தாயோடு அவருக்கு உறவு நிலை சிறப்பாக இருக்காது, அவரோட பிணக்கு ஏற்படலாம், அவர் வழியில் இவருக்கு ஆதாயம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு, உறவு நிலை சிறப்பாக இருக்க அமைப்பு இல்லை. செவ்வாய்க்கு இது பொருந்தும். அதே போல தான் புதனுக்கும் இந்த அமைப்பு. கல்வியிலையும் அவருக்கு நல்ல நிலை பெறணும்னா இந்த புதன் இருந்த வீட்டுக்குடையவன் லக்ன கேந்திர திரிகோணங்களில் இருக்கணும். புதனுடைய அமைப்பு ஓட சேர்ந்து இந்த இதையும் பார்க்குற அமைப்பு சிறப்பாக இருக்கும். அப்போதான் அவருடைய கல்வி, தாய்மாமன் உறவு அவருக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது போல் முதலே சுக்கிரனுக்கு பார்த்தோம். அதே போல் குருவுடைய அமைப்பு புத்திரகாரகராக இருக்கக்கூடிய அமைப்பில் குருவுக்கு பார்த்தோம். சனிக்கும் உள்ள அமைப்பு, சனி இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி லக்ன கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் அவருக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்புகள், வருமானங்கள் பெருகி கொண்டே வரும். அதே நேரத்தில் அந்த சனி இருந்த வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைவு பெற்றுட்டா அவருக்கு பெரிய போராட்டமாகத்தான் இருக்கும். அந்த தொழில் வேலை அமைப்புகளில் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும், எவ்வளோ அவருடைய அமைப்பில் சிறப்பாக செயல்படக்கூடியவர் இருந்தாலும் அவருக்கு அந்த தொழில் வேலை வாய்ப்புகளில் திருப்தியற்ற நிலையும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையிலையும் அந்த அமைப்பில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இதே அமைப்பு லக்னாதிபதியிலிருந்து அவருடைய காரகத்திலிருந்து ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகரும் இருந்த வீட்டினுடைய அதிபதிகள் இருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து இந்த பலன்கள் அமையும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. வீடு கொடுத்த கிரகம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பை பொறுத்து இந்த 9 கிரகங்களுடைய தன்மை ப்ளஸ் இந்த பாவக அதிபதிகளுடைய தன்மையை பொறுத்து அவர்கள் இருந்த வீட்டின் அதிபதிகள் மிக சிறப்பான அமைப்பில் இருக்கும்போது பாதிப்புகள் தராது. அவர்கள் 6, 8, 12 மறைவு பெறும்போது அந்த காரகமும் அந்த பாவமும் பாதிப்படைய நிறைய வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. இதுக்கு உதாரண ஜாதகமாக அடுத்து நாம் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.